கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணையால் நல்லநிலை பதத்தில் நாடியிற் கொள்ளணும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா, என்போலும் தீனர இன்பர காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இப்போது ஒரு ஒரு நாள் முன்னாடி ஒரு கும்பாபிஷேகம் ஜானகி மாதா கோவில் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அது என்ன அப்படின்னு வந்து என்னோடய ரெகுலர் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார் மகாபலிபுரத்துலேருந்து. அந்த ஜானகி மாதா அப்படிங்கிற அவளோட கோவில் வந்து தஞ்சாவூரில் கணபதி நகரில் இருக்குது. அந்த கும்பாபிஷேகம் வீடியோ தான் நான் போட்டிருந்தேன். அதை வந்து எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் தினேஷ் அப்படின்னு ஒரு அன்பர், ரமணர் டிவோட்டி, அவர் வந்து அனுப்பிச்சிருந்தார். அதை போ போ போட்டாவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். சரி போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து போட்டேன். அங்கே போய் பார்க்காத பாக்கியம் எனக்கும் கிடச்சிது பார்க்குறதுக்கு. சரி, யார் இந்த ஜானகி மாதா அப்படின்னாக்க, ஜானகி மாதா குருதேவி ஜானகி மாதான்னு அறியப்படுற இவா வந்து தஞ்சாவூரில் வந்து இவாளோட ஆசிரமம் இருக்குது. நைன்டீன் நாட் சிக்ஸில் வந்து கேரளாவில் பிறக்கிறா இவா, கொல்லங்குடை அப்படிங்கிற ஒரு இடத்துல. சின்ன வயசுலேருந்தே ஆன்மீகத்தில் ரொம்ப ஒரு ஈடுபாடோடு இருக்கிறவா வந்து பிற்காலத்தில் இவாளை தான் சாதுவம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரமண மகரிஷிகிட்ட வந்தார். இந்த அம்மாவே ரமண மகரிஷியை போய் பார்த்துருக்கா. எப்படி ஜில்லேல முடியம்மா, ஆனந்த முடியம், ஆனந்தமயிமா அவள்லாம் இருந்தாலும் அந்த காலத்தில் இப்போ எப்படி சாரதாம்மா இருக்காளோ அந்த மாதிரி ஜானகி குருதேவி ஜானகி மாதாவும் வந்து ஒரு பெரிய ஞானியாக இருந்திருக்கா. இந்த குருதேவி ஜானகி மாதா வந்து நைன்டீன் நாட் சிக்ஸில் கேரளாவில் பிறக்கிறச்ச வந்து அப்போலேருந்தே ஒரு வெல் டு டூ ஃபேமிலி. அப்புறம் வந்து இப்போ ஒரு டீனேஜ் ஃபோர்ட்டி தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸில் வந்து ஒரு அங்கிள் வந்து மேரேஜ் ப்ரப்போசல் ஒன்று, அந்த காலத்துலலாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகிடும், இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறார். அதில் வந்து அந்த பையன் வந்து ஏற்கனவே விடோயர், அதாவது வந்து he is looking for a second wife, ஏ ஒரு ஒரு குழ ரெண்டு குழந்தைகள் இருக்குது, இந்த மாதிரி ஒரு அலையன்ஸை எடுத்துன்னு வந்து கொடுக்குறார். அப்பா அம்மாலாம் வேண்டான்னு சொல்கிறா. ஆனால் ஜானகி மாதா வந்து அப்போவே தன்னோட மெச்சூரிட்டியில் இந்த அலையன்ஸ் தான் நமக்கு பிராரப்தப்படி இருக்குது, இந்த ஹஸ்பண்ட் வந்து நம்ம ஆன்மீக சாதனைக்கு உதவுவார் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபோர் தாட் இன்ட்யூஷனோட வந்து எனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்கு நான் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறா. ஏஜ் டிஃப்ரென்ஸ் அவருக்கு அப்போ முப்பத்தி ரெண்டு. அவர் வந்து டாக்டர் சிஎஸ் கணபதி ஐயர்னு பேர், ரொம்ப நல்ல பயஸ் மேன். அதாவது இந்த காலத்தில் இவாளோட சரித்தம்லாம் நம்ம கேட்கும் பொழுது என்னன்னாக்கா, இல்லறம் அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு உடல் சம்பந்தப்பட்ட இன்பத்துக்காக அப்படிங்கிறத தாண்டி அந்த காலத்துலலாம் வந்து ரொம்ப ஒரு பயஸ் கப்பலாக இருந்திருக்கா. அவளே பார்வதி பரமேஸ்வராலாக இருந்திருக்கா. அந்த ஒரு ஒரு காமங்கிறத தாண்டி வந்து எல்லாரையும் அரவணைக்கிறது, ஆன்மீக சாதனை, சேவை, அது அந்த ஒரு லட்சியத்தில் தான் அந்த காலத்தில் இருந்திருக்காளே தவிர நார்மலாகவே வந்து இந்த உடம் உடலுக்கு வேணுங்கிற இன்பம்ங்கிறது ரெண்டாம் பட்சம் தான், அது ஷார்ட் லிவிங் தான். அது அந்த காலத்தில் புரிஞ்சுட்டு இருந்திருக்கா. ஸோ இந்த ஸ்டோரிக்கு வரேன். ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது, கணபதி ஐயரை மேரேஜ் பண்ணிக்கிறா. கணபதி ஐயரை மேரேஜ் பண்ணிட்டு அந்த குழந்தையில வந்து வளர்க்குற அன்பு மறைவனுப்புமா. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் இந்த அம்மாளுக்கே மூணு குழந்தைகள் பிறக்கிறது, சாரதா, அதுக்கப்புறம் இன்னும் சுப்பிரமணியா, இன்னொரு பையன். அவளையும் வ வளர்த்துன்னு வர. டெய்லி டியூட்டி என்னன்னாக்கா, ஸ்லோகம்தான் காலம்பரா குக்கர் வைக்கும் பொழுது எல்லாம் அவரை வந்து டாக்டராக ப்ரொஃபஷனாக திருப்பதியில் அவருக்கு கிடைக்கிறது. வெங்கடரமண சுவாமியை வேண்டிட்டு அங்கே தான் அவள் கல்யாணமே ஆறுது. திருப்பதியில் வந்து அவளை அனுப்பிச்சி வைக்கணும் ஹஸ்பண்டை. அதுக்கப்புறம் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும். அதுக்கப்புறம் பஜனை ஸ்லோகம் இதெல்லாம் வந்து அப்படியே காரியம் பண்ணிகிட்டே சொல்லுவாள். எங்கள் பெரியம்மா அபிராமபுரத்தில் சொல்லுவாள், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லிகிட்டே தான் காய்கறி நறுக்கிறது, லலிதா சஹஸ்ரநாமம் எல்லாம் சொல்லி தான் குக் பண்ணுவாள். அந்த மாதிரி தான் இந்த அம்மாளும் வந்து குக் பண்ணிட்டு பகவானோட நினைவு நினைவோடைய பகவான் ஸ்மரணத்தோட ஸ்மரணையோட சமையல்லாம் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து அந்த காலத்துலேயே வந்து ஒரு லேடிஸ் கிளப்புக்கு டைம் ஒதுக்கிட்டு ஒரு ஈவினிங் ஒன் டு ஃபோர் குழந்தையெல்லாம் ஸ்கூல்லேருந்து வரத்துக்கு முன்னாடி, ஆஃபீஸ்லேருந்து ஹஸ்பண்ட் வரத்துக்கு முன்னாடி போய் அந்த லேடிஸ் கிளப்பில் வந்து இருக்கிற சோஷியல் அப்லிஃப்ட்மெண்ட், இந்த சேவை ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் நைட் டென்னிஸ் விளையாடிட்டு வேறு வருவாள். அப்போ அந்த காலத்துலேயே அவ்வளோ ஒரு ப்ராக்ரஸிவ் லேடியாக இருந்திருக்கா, ஒரு விஷனோட ஃபோர் தாட்டோட. அப்போ வந்து சேவையெல்லாம் பண்ணிட்டு இப்படியே இருக்கிறச்ச வந்து ஒரு நாள் வந்து அவருக்கு வந்து அவ அந்த அம்மாளுக்கு வந்து குண்டலினி யோகம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ரொம்ப வருது nineteen thirty five around time பீரியடில். அப்போ ஒரு நாள் வந்து அந்த அம்மா வீட்டுக்கு ஒரு சாது வரார். அந்த சாது வந்துட்டு என்ன சொல்கிறார், இந்த மாதிரி வந்து சுப்பிரமணியன் வந்து உங்களுக்கு வந்து வயத்தில் பிறக்க போகிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு முன்னாடியே ரெண்டு நாள் முன்னாடியே வந்து இந்த அம்மா வந்து ஒரு சாது வருவார் அப்படிங்கிறத வந்து தன்னோட ஹஸ்பண்டுக்கு சொல்கிறார் சொல்கிறா. அதுக்கப்புறம் அந்த சுப்பிரமணியனே வருவா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த அம்மா சொல்கிறா, எனக்கு குழந்தையெல்லாம் இனிமேல் வேண்டாம், எனக்கு வந்து ஒரு குரு வேணும் காமிங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ வந்து குரு வந்து ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த வந்த சாது போயிடுறாரு. அதுக்கப்புறம் திருவண்ணாமலைக்கு வந்து தன்னோட ஹஸ்பண்ட் சி எஸ் கணபதி ஐயரோட குழந்தைகளோட கூட்டின்னு வரா. திருவண்ணாமலையில் ரமண பகவானை பார்த்த உடனே வந்து தாரத்தாரியாக கண்ணீரும் ஆன்மீக அனுபவமும் அந்த அம்மாளுக்கு ஏற்படுறது. இந்த அம்மாவோட உசந்த ஸ்திதியை ரமண பகவானும் வந்து பார்க்குறார். அதுக்கப்புறம் போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறா தன்னோட கதையை, இந்த மாதிரி எனக்கு குண்டலினி யோகம்லாம் வருது, அப்படியே தலையே சில டைம் வலிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு இதெல்லாம் ஏன் நடக்கிறதுன்னு தெரியல. அது தவிர ஒரு சாது வேற வந்து இது மாதிரி எனக்கு குழந்தை பிறக்கும், இன்னொரு குழந்தை முருகனே வருவார்னு சொல்கிறார், எனக்கு இந்த சம்சார பந்தம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எது வருதோ அதை அப்படியே எடுத்துகிட்டு போயின்ற லைஃப்லன்னு ரமண மகரிஷி சொல்கிறார். அந்த அட்வைஸை எடுத்துன்னு வரா. அதுக்கப்புறம் குழந்தையும் பிறக்கிறது. ஸோ அந்த குழந்தையும் நல்லா வளர்க்குறா அந்த அம்மா. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, ஒரு ஸ்டேஜில் வந்து அரௌண்டு ஜான்வரி நைன்டீன் தேர்ட்டி எயிட்டில் பெரிய டெத் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த அம்மாளுக்கு வருது. எப்படின்னாக்கா குண்டலினி சக்தி அப்படியே மூலாதாரத்துலேருந்து எழுந்து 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 உடம்பெல்லாம் ஸ்டிஃப் ஆகிடுறது. அப்படியே நேராக வந்து சகசிராரத்தில் அப்படியே தலையை அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு தலை வலிச்சு பேங்க் ஆகுது. மகாமாயா வந்து அப்படியே கடைசி ஸ்டேஜில் இருக்கா யோகினியா அந்த அம்மா. அப்போ வந்து உள்ளுக்குள்ளேருந்து ரமண பக்தி வருது, என்னோட குரு எனக்கு முக்கியம், குரு என்னை காப்பாற்றுவார் ரமணர்னு சொன்ன உடனே அந்த சக்தி அப்படியே அங்கேருந்து திருப்பியும் வந்து ஹிருதயத்தில் வந்து ஒடுங்கிறது. லக்ஷ்மண சுவாமி எந்த ப்ராசஸை செல்ஃப் ரியலைசேஷனுக்கு சொன்னாரோ, சாரதாமாக்கு எப்படி சாரதாமா சொல்லுவா, ஸ்கல்லுக்குள்ளே போய் அப்படியே உள்ளுக்குள்ளேருந்து யாரோ என்ன டொங்கு டொங்குன்னு இது பண்ணுற மாதிரி இருந்தது, அப்படியே பிச்சுன்னு சகசிராரத்துலேருந்து வந்துடும் போல இருந்தது அப்படின்னு சாரதாமா சொல்லுவாள். அதே மாதிரியான ஆன்மீக அனுபவம் தான் இந்த அம்மாளுக்கும் ஏற்பட்டிருக்கு. அது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். அந்த அனுபவத்தோடு வந்து அந்த ஹிருதயத்தில் போய் ஒடுங்கினதோடு வந்து ஜானகி மாதா பூர்ணமாயிட்டா. அதனால் வந்து சம்சார சாகரம், இந்த பவதுக்க சாகரம், பிறப்பு இறப்பு செயின்லேருந்து நான் விடுதலை ஆகிட்டேன்னு பகவான் வந்து தன்னோட ஹஸ்பண்ட்டை சொல்கிறா. அதுக்கப்புறம் உடனே எல்லோரும் ஃபேமிலி ரமண மகரிஷியை பார்க்க போகிறா. அப்போ வந்து அந்த அம்மா வந்து இன்னுமே போகிறோம், எனக்கு ரமணாசிரமத்துலேயே நான் இருக்கேன், நான் சன்னியாசினியாக ஆக போகிறேன்னு சொல்கிறா. ரமணர் ரொம்ப ரேராக இந்த அக்கேஷனில் என்ன பண்ணுறார், அந்த வரத்தை கொடுக்குறார். கொடுக்கலான்னு போயிடுறார். கொடுக்கல கொடுக்கலாம் ஓகே நீ வந்து சன்னியாசம் அப்போ. ஆனால் அந்த குழந்தை வந்து இந்த எந்த குழந்தை வந்து சுவாமிநாதன் அப்படின்னு முன்னாடி இன்ஃபேண்ட்டாக இருந்தாலும் சுப்பிரமணியனே வருவானா, அந்த குழந்தை இப்போ வய ஒரு பத்து வயசு பையன், அவன் வந்து ரொம்ப அழறான் ரமண மகர்ஷிட்ட. இல்லை இல்லை எங்கள் அம்மாவை அமுச்சு வச்சுருங்கோ திருவண்ணாமலைக்கே, நீ சன்னியாசினியாருன்னெலாம் சொல்லிடாதீங்கோ, ஏ அப்படி ஏற்கனவே ஆற்றுலேயே சன்னியாசி மாதிரி தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறானோ என்னமோ அந்த மாதிரி சொன்னான் அந்த பையன். அப்போ வந்து ரமண மகர்ஷி வந்து நான் என்ன பண்ணட்டும், நீ அங்கேயே போய் இல்லறத்தில் இருந்துகிட்டே வந்து ஆன்மீகமாக ஆத்மாவோடு இரு, ஆத்மாக்கு ஏது இல்லறம் துறவரம் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறார். ரமண மகரிஷியுடைய சிந்தனைகளோட தான் இந்த அம்மா வரா. அதுக்கப்புறம் வந்து அவர் சொன்னதை வேதவாக்காக எடுத்துன்னு அதுக்கப்புறம் சன்னியாச அட்டம்ப்டை விட்டுடுறா. நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல வந்து ஜானகி மாதா ஆசிரமம்னு அவள் ஆற்றுல கணபதி நகர் தஞ்சாவூரில் ஒரு போர்ஷனை வந்து இந்த ஆசிரமத்துக்கு வந்து அந்த அம்மா வந்து இது பண்ணிக்கிறா, அலோகேட் பண்ணிக்கிறா. ஹஸ்பண்ட் அதுக்கு சம்மதிக்கிறார். குருதேவி ஜானகி மாதா ஆசிரமம் உருவாருது தஞ்சாவூரில். அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த அம்மா வந்து ரமண மகரிஷியோட மகா நிர்வாணம் பொழுது ஏப்ரலில் வந்து அன்னைக்கு அந்த ஏப்ரல் ஃபோர்டீன்த் அந்த டேட் அன்னைக்கு ராத்திரி எட்டே முக்கால் மணிக்கு ஃபஸ்ட்டு அக்ஷரமண மாலையை சொன்னால் பாருங்க நம்ம அந்த மகா நிர்வாண ரூமில். அப்போ தான் மற்ற டிவோட்டிஸ்லாம் ஸ்டார்ட் பண்ண ஸ்பான்டேனியஸாக ஃபஸ்ட்டு அக்ஷரமண மாலையை ஆரம்பித்தது ஜானகி மாதா தான். அதுக்கப்புறம் மற்ற டிவோட்டிஸ்லாம் ஆரம்பித்து எழுபத்தி ரெண்டாவது வருஷம் எழுபத்தி மூணாவது வயசு வருஷத்துலேயே தான் பகவான் வந்து மகாநிர்வாணம் அடைகிறார். அப்போ வந்து அந்த ஒரு நட்சத்திரம் அந்த தரிசனம்லாம் அந்த அம்மா பார்க்குறா. அதுக்கப்புறம் வந்து ரமணர் மகாநிர்வாணம் அடைஞ்சதுக்கப்புறம் தன்னோட ஆசிரமத்தில் வந்து ரமணரோட பாராயணம், சத்சங்கம், உபதேச சாரம் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கா. சாது ஓம் வந்து towards nineteen forty five first Janaki Mata ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிற ரமண மகரிஷியை பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆகி தான் ரமணாசிரமத்துக்கு வர்றார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து சாது ஓம் வந்து தஞ்சாவூர் போயிட்டு போயிட்டு வருவார்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா சாது ஓமும் புன்னைநல்லூர் அவருக்கு ஊர். ஆனால் திருப்பியும் இங்கே வந்து சாதனை பண்ணாரான்னு தெரியல. ரமண மகரிஷி மகாநிர்வாணத்துக்கு அப்புறம் சாது ஓம் போய் ஜானகி மாதாவில் பார்த்துற பார்த்தாரா? ஏன்னா நான் ஜானகி ஜானகி மாதா வந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைன் வரையும் இருந்திருக்கா. அப்போ சாது ஓம் வந்து நடுவில் பார்த்தாரா அப்படிங்கிறது தெரியல. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுவோம். இந்த ஜானகி மாதாளோட ஆசிரமத்தில் வந்து ஆன்மீக முமுட்சுத்துவமாக வர சாதகர்களுக்கு செல்ஃப் என்கொயரி, ஞான இது அந்த உபதேசத்தையும், சம்சார சாகரத்தில் இருக்கிறவாளுக்கு வந்து ஞானத்தையும் சேர்த்து பக்தி, நாம ஜபம், சரணாகதி, அதுக்கப்புறம் தான தர்மங்களோட வந்து நீங்கள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுங்கன்னு சொல்கிறா. Janaki Mata nineteen sixty nine April மாதம் தான் வந்து மகாநிர்வாணம் அடைகிறா.
அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடியே அவர் ஹஸ்பண்ட் வந்து ஒரு நாலு வருஷம் முன்னாடியே போயிடுறார். அந்த Ganapathi Iyer, C S Ganapathi Iyer doctor வந்து அவரை நம்ம இங்கே நினைவு கூறாமல் இருக்க முடியாது. அந்த மனுஷன் தன்னோட ஃபஸ்ட்டு ஒய்ஃபை இழந்துட்டார். செகண்ட் ஒய்ஃப் வந்தவாளும் இந்த மாதிரி வந்து மீராபாயி மாதிரி கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்கிற மாதிரி ரமணா ரமணா அப்படின்னு சொல்லி ஆன்மீகத்தில் ஒரு பெரிய யோகினியாக வந்திருக்கா அந்த அம்மா. அப்போ வந்து அவர் வந்து எவ்வளோ ஒரு தன்னோட இதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அந்த அம்மாலேயே அகாமடேட் பண்ணி அந்த ஆசிரமம் வரத்துக்கும் என்கரேஜ் பண்ணி அவர் அப்படியே ஒரு நல்ல ஒரு பயஸ் மேனாக இருந்திருக்கார். அதே மாதிரி தான் ஆனந்த மகிமா லைஃப்லேயும் அவர் போலோநாத்தும் அப்படி தான் இருந்தார். சாரதாதேவி ராமகிருஷ்ண பரமஹம்சர் கதையும் தெரியும். எந்தரோ மகானுபாவரோ அந்தனிக்கு வந்தனமோ அந்த கும்பாபிஷேகம் வீடியோ தான் போட்டேன். அதே மாதிரியே நெக்ஸ்ட் டைம் கங்கபுரம்னு ஒரு கோவில் இருக்குது, மேல்மலையனூர் பக்கத்தில் ஒரு பெருமா கோவில், கங்கபுரம் பெருமா கோவில். நம்ம சப்ஸ்கிரைபர் ஸ்ரீனிவாசன் வந்து அந்த கங்கபுரம்ல பட்டாச்சாரியாராக இருக்கார். அவர் வீடியோ போடுவார். அதை நான் வந்து கொஞ்ச நாளில் போஸ்ட் பண்ணுறேன். நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன், அவரும் அனுப்புவார், நான் போடுறதில்ல. ஆடிவெள்ளி பரப்பாடு நான் போஸ்ட்டில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. அது மாதிரி நம்ம இருக்கிறது வந்து நம்ம ஏதோ ஒரு ஃபார்மை பிடிச்சின்னு இருக்கோம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த ஃபார்ம்லாம் வந்து ஆதிசக்தியோட ஃபார்ம்ஸை நம்ம வந்து துர்கா அப்படின்லாம் சொல்லும் பொழுதோ நம்மளுடைய இந்து தர்மத்தில் ஒவ்வொரு தேவதைக்கும் ரிஷி எல்லாம் பிரவரம் எல்லாமே ரிஷி இருக்குது. அதுக்கப்புறம் அங்கன்யாசம், கரண்யாசம், மூலமந்திரம். அப்போது எவ்வளோ கொட்டி கிடக்கு, எவ்வளோ பொக்கிஷம் இருக்குது. அப்போ வந்து நம்ம குருவை வந்து இந்த அம்மா தியானம் பண்ணுறதெல்லாம் நினச்சி பார்க்கணும். ரமணரை அந்த அளவுக்கு குரு பக்தியோடு இருந்திருக்கா. ஸோ அந்த குரு பக்தியோடு இருந்ததுனால தான் ஃபைனல் மொமெண்ட்ஸில் சகசிராரம் வழியாக போய் ஒரு யோகினியாக ஆகாமல் அந்த அம்மா நமக்கு கிடச்சிருக்கா. அதுக்கப்புறம் வாழ்ந்து ஞானியாக இருந்தது. இல்லைன்னா அவள் யோக நிலையில் போய் பிரம்மலோகத்துக்கு போயிடுவா. சகசிராரம் வழியாக போனால் மோட்சம்னு கிடையாது, இந்த இருக்கிற இடத்துலையே, பட் பிரம்மலோகத்துக்கு போயிடுவா, திரும்பிலாம் வரமாட்டாள். அந்த மாதிரியான சோல்ஸ் வந்து நமக்கு உதவ உதவுறதுக்காக திருப்பியும் அங்கேருந்து அமிர்த நாடி வழியாக வந்து ஹிருதயத்தில் ஒடுங்கி நமக்கு வந்து ஒரு ஞானியாக அனுகிரகம் பண்ணியிருக்கா. Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala. கேளாதலிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா. நைந்தழி கனியா நல்லலே பதத்தில் நாடியிற் கொள்ளலாம் அருணாச்சலா. நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா. என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.